நான் சொன்ன அந்த ஒயிட் கோல்டு அப்படின்றது இந்த இதுங்கிட்ட இருந்து தான் வரும். என்னன்னு புரியலையா? அது கலிபோர்னியா மாநிலத்துல ஒரு முக்கியமான மாட்டு பண்ணைகள் தான். எவ்வளவு மாடுகள் பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா கடல் இருக்கும். இது வந்து அப்படியே இந்த குறிஞ்சி நிலம் மாதிரி நிறைய புல்லா இருக்கா. இந்த புல்லுல மேய்கின்ற இந்த மாடுகள் தான் இந்த ஒயிட் கோல்டு. நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்னா பால் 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 சம்பந்தப்பட்ட பொருட்களை தரது. இந்த மாநிலம், அதாவது அமெரிக்கால இருக்கிற கலிபோர்னியா மாநிலம் மட்டும் 27,000 கோடி, நல்லா காதுல வாங்கிங்க, சாராயம் கிடையாது, பால் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை 27,000 கோடி ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. ரெண்டு விதமான மாடு இருக்கு. இந்த மாடு வந்து பால் தரத்துக்கான மாடு. இன்னொரு விதமா மாடுகளை அவங்க வளர்க்குறாங்க. அது என்ன அப்படின்னா கறி, பீஃப் இல்லையா, பீஃப் எக்ஸ்போர்ட். அதே மாதிரி மாட்டின் தோல், கவ் ஹைட்ஸ், அது மட்டுமே அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க. 27,000 கோடி பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள். இதே மாதிரி 5000 கோடி பீஃப், பீஃப் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதோட தோல், மொத்தம் 32,000 கோடிக்கு இந்த மாடுகளை வைத்து கலிபோர்னியா அப்படின்ற ஒரு மாநிலம் எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்றாங்க.